எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Aadi பதினெட்டு மிகவும் சிறப்பான நாள், விவசாயிகளுக்கு மிகவும் உகந்த நாள்னே நம்ம சொல்லலாம். ஆடிப்பட்டம் தேடி விதை. இன்னைக்கு நம்ம விதை விதைச்சோம் அப்படின்னு சொன்னால் தை மாதத்தில் அறுவடை செய்வதற்கு மிகவும் சிறப்பாக இருக்கும். ஆதலால் அவங்களுடைய விளைச்சல் நன்றாக விளைந்து அவங்களுக்கு செல்வ செழிப்பை ஏற்படுத்த வேண்டும், நாடும் வீடும் செல்வ செழிப்போடு இருக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனிடம் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். வாங்க இப்போ நம்ம அந்த பதிவுக்குள்ளே போகலாம். பதிவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் நான் சொல்லியிருக்கக்கூடிய பயனுள்ள தகவல்கள் உங்களை வந்து சேரும். இப்போ தான் என்னுடைய சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய தகவல்கள் முழுமையாக உங்களை வந்து அடையும். சரி, விவசாயிக்கு தான் இப்போ நம்ம வந்து விளைச்சல் கொடுக்கும், விளையும், எல்லாம் செய்யும், எல்லாம் நல்லாயிருக்கும், ரைட்டு, ஓகே. ஆனால் நம்ம வீடுங்களில் பெண்கள் என்ன செஞ்சால் சிறப்புங்கிறத நான் இந்த பதிவில் சொல்லியிருக்கேன். இப்போது நம்ம வீடுங்களில் வரலட்சுமி பூஜைக்கு நிகரான ஒரு பூஜை தான் இன்றைக்கி நம்ம பண்ணணுன்றது தான் சொல்லியிருக்கேன். வீடுங்களில் தீப தூப ஆராதனை காமிக்கணும், நவதானியங்கள் வாங்கி வச்சு படைக்கலாம், பழங்கள் வாங்கி வச்சு நம்ம வீட்டில் பூஜை அறையில் பூஜை செய்யலாம். அதே மாதிரி இன்றைக்கி நகைகள் வாங்கலாம், துணிமணிகள் வாங்கலாம், நவதானியங்கள் வீட்டுக்கு தேவையான மளிகை ஜாமான்கள் கூட இன்றைக்கி வாங்கலாம். ஏன்னா இதெல்லாம் நமக்கு வளர்ச்சியை கொடுக்கக்கூடியது, குறைவில்லாமல் வளர்ச்சியை கொடுக்கக்கூடியதுன்றதுனால இந்த மாதிரி பொருள்கள்லாம் நம்ம வாங்கினோன்னா நம்ம வீட்டில் தங்கம், வெள்ளி, துணிமணிகள், தானியங்கள் எல்லாமே நம்மளுக்கு நிறைஞ்சிருக்கும்ன்றது ஐதீகம். அதே மாதிரி உங்கள் ஊருங்களில் இருக்கக்கூடிய கோவிலில் கோசாலைகள் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் பசுக்களுக்கு இன்னைக்கு நம்ம வந்து பச்சரிசி தானமாக கொடுக்கலாம், வெல்லம் தானமாக கொடுக்கலாம், வாழைப்பழம், இது மாதிரி ஏதாவது நம்ம கிட்ட என்ன பொருள் இருக்குதோ அதை நம்ம இன்னைக்கு பசுக்களுக்கு தானமாக கொடுக்கலாம். கோசாலைக்கு போய் அங்கே தான் கொடுக்கணுமா அப்படின்னா இல்லை, நம்ம வீடுங்களில் இருக்க இப்போ தெருவுலலாம் நிறைய மா பசு மாடுகள் வருது இல்லையா, அந்த மாடுங்களுக்கெல்லாம் கூட நம்ம கொடுத்தானா முப்பத்து முக்கோடி தேவர்கள் பசுவில் வாசம் செய்வதாக, பசுமாட்டில் இருப்பதாக ஐதீகம். அதனால் முப்பத்து முப் முப்பது கோடி தேவர்களும் உங்களுடைய உங்களுக்கு ஆசீர்வா ஆசீர்வாதம் கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்தது தங்கம் வாங்க முடியல அப்படின்னா தங்களுக்கு தங்கத்துக்கு நிகராக மஞ்சள் கிழங்கு நம்ம வச்சு பூஜை செய்யலாம். அதே மாதிரி ஆடி மாதம் வந்து திருமணம் செய்யக்கூடாது தான், ஆனால் திருமண பேச்சுவார்த்தைகள் இன்னைக்கு தொடங்குவது மிகவும் சிறப்பு.
என்னென்ன சுப நிகழ்ச்சிகள் நம்ம என்ன உங்கள் இல்லத்தில் நடத்தணும்னு நினைக்கிறீங்களோ அந்த சுப நிகழ்ச்சிகளை பற்றிலாம் இன்றைக்கி பேச்சுவார்த்தைகள் தாராளமாக ஆரம்பிக்கலாம். அதே மாதிரி நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய பெண்களுக்கு, சுமங்கலி பெண்களுக்கு தாம்பூலம் வைத்து கொடுப்பது மிகவும் சிறப்பு. கல்லுப்பு வாங்கலாம். மகாலட்சுமி தாயாருக்கு மிகவும் பிடித்தமான உகந்த பொருள் அது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீடுங்களில் மோட்டர் போட்டிருப்போம் இல்லைங்களா? தண்ணி இறைக்கிற அந்த மோட்டரை மஞ்சள் குங்குமம் வச்சு பூஜை செஞ்சு வழிபட்டோம் அப்படின்னா மிகவும் சிறப்பு. கோவில்களில் இருக்கக்கூடிய, உங்கள் ஊருங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவில், அதில் இருக்க குளம், ஆறு, ஏரி, இந்த நீர்நிலைகளுக்கெல்லாம் போய் சென்று ஒரு நெய் விளக்கு ஏற்றி வச்சு தீபதூப ஆராதனை காமிச்சிட்டு வந்தோம்னா மிகவும் சிறப்பு. சுமங்கலி பெண்கள் தாலி பிரித்து மாற்றிக்கொள்வது மிகவும் உகந்த நாள். அதே மாதிரி நல்ல துணிமணிகள் வாங்குவது எல்லாமே இன்றைக்கி மிகவும் சிறப்பான ஒரு நாள். இன்னைக்கு அதுவும் விசேஷமான இன்னும் ஒரு நாள் பார்த்தீங்கன்னா பாரத போர், தர்மம் நிலைநாட்டப்பட்ட பாரத போர் நிறைவடைந்த நாள் Aadi பதினெட்டு அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்கிறது. அதனால் நம்ம வீட்டில் பகவத்கீதை நூல் இருந்தது, புத்தகம் இருந்தது அப்படின்னா பகவத்கீதை வாசிப்பது மிகவும் மிகவும் சிறப்பு. அதே மாதிரி இன்னைக்கு குபேர பூஜை செஞ்சோம் அப்படின்னு சொன்னால் அதுவும் இன்னைக்கு கூடுதல் சிறப்பு. ஒன்றும் இல்லை, குபேர பூஜை உங்கள் வீட்டில் குபேரரோட சிலையோ படமோ இருந்ததுன்னா கழுவி தொடச்சிட்டு சுத்தம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் சந்தனம் இட்டு தீபதூப ஆராதனை காமிச்சு ஓம் லக்ஷ்மி குபேராய நமக அப்படின்ற மந்திரத்தை நூற்றி எட்டு தடவை சொல்லி நம்ம வழிபட்டுட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் மிகவும் சிறப்பு. கோவில்களுக்கு சென்று அதே மாதிரி இஷ்ட தெய்வமோ குலதெய்வமோ எந்த ஒரு அம்மன் கோவிலுக்கோ போயிட்டு வந்து நீங்கள் என் குடும்பம் நல்லா இருக்கணும், என் சந்ததியினர் நல்லா இருக்கணும், செல்வ செழிப்போடு வாழணும், நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் இருக்க வேண்டும் என்று நீங்கள் மனதார பிரார்த்தனை செஞ்சுட்டு வந்துட்டீங்க அப்படின்னாலே அதுவே உங்களுக்கு கூடுதல் சிறப்பு. உங்களுடைய பிரார்த்தனை நிறைவேறும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.